பண்டா செல்வா ஒப்பந்தத்திலேயோ டட்லி செல்வா ஒப்பந்தத்திலேயோ சுயாட்சி என்ற சொல் கிடையாது. இன்றைய காலத்திலே அப்படி ஒரு ஒப்பந்தத்தை யாராவது எழுதிவிட்டால் துரோகி என்று முத்திரை குத்தி ஒதுக்கி விடுவார்கள். ஒரு இளைஞனோ யுவதியோ தொடர்ந்து இந்த நாட்டிலே எங்களுடைய மக்களாக வாழ மாட்டார்கள், வாழ முடியாது. அவர்களை குறை சொல்லி பயனில்லை, வெளிநாட்டுக்கு போய்கொண்டேதான் இருப்பார்கள். அப்படியாக போகிற போக்கிலே இன்னும் சில வருடங்களிலே இது ஒரு தேசிய இனப்பிரச்சினை என்ற அந்தஸ்தையை இழந்து எங்களுடைய மக்கள் தொடர்ந்து இந்த நிலத்திலே வாழுகிற சூழ்நிலையை அரசாங்கங்கள் மறுத்தாலும் நாங்களாவது உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால்தான் அடுத்த தலைமுறையும் இங்கே வாழும். அடுத்த தலைமுறையிலேயாவது நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஒரு முறைமையை சட்டமறுப்பு போராட்டங்கள் பலவற்றை நிகழ்த்தினார். ஒத்துழையாமை இயக்கத்தை உருவாக்கினார். பல மாதங்களாக திருகோணமலை கச்சேரி உட்பட அரச இயந்திரங்கள் இயங்காதபடி முடக்கினார். ஆனால் அரச படைகள் வந்து அந்த மக்களை தாக்க முனைந்த போது அந்த போராட்டத்தை கைவிட்டார். வேறு வடிவங்களிலே போராட்டத்தை முன்னெடுத்தார். இவையெல்லாம் நடக்கிற போது பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டார். தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டார். அதனால்தான் அந்த ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டன. பண்டா செல்வா ஒப்பந்தத்திலேயோ டட்லி செல்வா ஒப்பந்தத்திலேயோ சுயாட்சி என்ற சொல் கிடையாது. இன்றைய காலத்திலே அப்படி ஒரு ஒப்பந்தத்தை யாராவது எழுதிவிட்டால் துரோகி என்று முத்திரை குத்தி ஒதுக்கி விடுவார்கள். சமஷ்டி என்ற சொல்ல காணவில்லையே என்று சொல்லுவார்கள். ஆனால் சமஷ்டி குணாதிசயமுடைய ஒரு ஆட்சி முறை உருவாகுவதை அவர் நம்பியிருந்தார். அதை அவர் செய்தார், தொடர்ச்சியாக செய்தார். அதனால் இன்றைக்கு அவருடைய நினைவு நாளை நாங்கள் கொண்டாடுகிற போது, இதோடு நான் முடிக்கிறேன். கட்சியினுடைய பாரம்பரியத்தை நாங்கள் நினைந்து பார்க்கிற வேளையிலே தந்தை செல்வாவை தந்தை என்று அழைக்கிற நாங்கள் என்றால் ஒரு தேசத்தின் தந்தைக்குத்தான் அந்த பெயர் கொடுக்கப்படும். முகமது அலி ஜின்னாவுக்குத்தான் பாகிஸ்தானுடைய தந்தை, ஒரு தேசத்தின் தந்தை. அந்த தேசம் என்கின்ற அந்த அடிப்படை உணர்வை எங்களுக்கு ஊட்டிய காரணத்தினாலே நாங்கள் அவரை தந்தை என்கிறோம். அவருடைய அரசியல் அணுகுமுறையை இடைப்பட்ட காலங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுது நாங்கள் தனிநாடு கோரவில்லை என்று சொல்லுகிறோம், சுயாட்சி எங்களுடைய இலக்கு என்று சொல்லுகிறோம், தந்தை செல்வாவின் வழி நடக்கிறோம் என்று சொல்லுகிறோம். அப்படி சொல்லுகிறவர்கள் அவருடைய வாழ்க்கையையும் அவருடைய அரசியல் அணுகுமுறையையும் மீண்டும் ஒரு முறை படித்து பார்ப்பது நல்லது.
சில சில விடயங்களை எங்களுக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தினாலே ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவது நல்லதல்ல. முழுமையாக அவர் எவ்வளவு நேர்மையோடு கண்ணியத்தோடு தன்னுடைய பக்கத்திலே நியாயம் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு அரசியல் விடுதலையை நோக்கி நகர்ந்தாரோ அதே அரசியல் அணுகுமுறையைத்தான் நாங்களும் பின்பற்ற வேண்டியிருக்கும். திரும்பவும் அவர் சொன்ன இரண்டு விடயங்கள், எங்களுடைய எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும், எங்களுடைய நிலம் பறிபோகாமல் இருக்க வேண்டும். எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அபிவிருத்திகள், வேலை வாய்ப்புகள் இளையவர்களுக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, வேலை வாய்ப்பில்லாமல் ஒரு இளைஞனோ யுவதியோ தொடர்ந்து இந்த நாட்டிலே எங்களுடைய மக்களாக வாழ மாட்டார்கள், வாழ முடியாது. அவர்களை குறை சொல்லி பயனில்லை, வெளிநாட்டுக்கு போய்கொண்டேதான் இருப்பார்கள். அப்படியாக போகிற போக்கிலே இன்னும் சில வருடங்களிலே இது ஒரு தேசிய இனப்பிரச்சினை என்ற அந்தஸ்தையை இழந்துவிடும், இப்பொழுதே இழந்து விடுகிற தருவாயிலே இருக்கிறது. ஆகவே வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிற பணியிலே நாங்கள் ஈடுபடத்தான் வேண்டும். அது தமிழ் தேசியத்துக்கு மாறான விடயம் அல்ல, அது தமிழ் தேசியத்தை பாதுகாக்கிற விடயம். எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கிற ஒரே வழி எங்களுடைய மக்கள் தொடர்ந்து இந்த நிலத்திலே வாழுகிற சூழ்நிலையை அரசாங்கங்கள் மறுத்தாலும் நாங்களாவது உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால்தான் அடுத்த தலைமுறையும் இங்கே வாழும். அடுத்த தலைமுறையிலேயாவது நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஒரு முறைமையை நாங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தந்தை செல்வாவை நினைவு கூறுகிறோம் என்று சொல்லுகிற நாங்கள் அவருடைய அரசியல் அணுகுமுறையை பின்பற்ற நாங்கள் துணிந்து செயற்பட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.